அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவு TNPSC Group 4 Group 2 இந்த ரெண்டு எக்ஸாம் படிக்கிறவங்க கம்பல்சரி கேளுங்க. ஸோ ஒரு சில இடத்துல நீங்கள் வந்து விழிச்சுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது. நல்லா கேளுங்க. லாஸ்ட்டாக முடிஞ்ச Group 4 exam, அந்த Group 4 எக்ஸாமில் நமக்கு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா 10ஆம் வகுப்பு தரப்பில் தமிழாக இருக்கட்டும் ஜிகேவாக இருக்கட்டும் 10ஆம் வகுப்பு தரப்பில் கேட்கல. எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா தமிழ்லாம் வந்து அவுட் ஆஃப் எங்கேயோ வந்து பார்த்தோன்னா கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இது நல்லா கேளுங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, சார் இது நாங்களே விட்டுட்டோம் சார், நீங்கள் ஏன் சார் இதுக்கு இன்னும் கத்திக்கிட்டே இருக்கீங்க, அவங்க இதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க சார், நீங்கள் கேட்குறது எல்லாமே ஓகே தான், இதுக்காக ரீ எக்ஸாம் நடத்துகிறாங்க நடத்தலை அது செகண்டரி, பட் திரும்பவும் அவங்க இதே தப்பை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா இது எங்கே போய் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழாக மாறும். நான் சொல்கிறத நல்லா கேட்டுங்க. வரக்கூடிய குரூப் 2லையும் இதே நிலை நீடிச்சிச்சு அப்படின்னா, நல்லா கேட்டுங்க, வரக்கூடிய குரூப் 2லையும் இதே நிலை நீடிச்சிச்சு அப்படின்னா அடுத்த வருஷம் வரக்கூடிய எக்ஸாமுக்கு, ஓகேங்களா, அடுத்து நெக்ஸ்ட் இயர் வரக்கூடிய குரூப் 4 இருக்கட்டும் குரூப் 2 இருக்கட்டும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா இதில் நம்பிக்கை இல்லாமல் போகும். இதில் பாதிக்கப்படுறது யார் தெரியுங்களா? கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள். அதாவது தன்னால் வந்து இந்த எக்ஸாம்னால் மட்டும்தான் நம்மளால் வந்து பார்த்தோன்னா பண்ண முடியும், குரூப் 2 ரேஞ்சுக்கெலாம் பண்ண முடியாது, குரூப் 1 ரேஞ்சுக்கெலாம் நம்மளால் போக முடியாது. அட்லீஸ்ட் ஒரு குரூப் 4ல் ஒரே ஒரு டெஸ்ட்டு தான், அந்த டெஸ்ட்டு எழுதிட்டா நம்ம பாஸ் பண்ணிடலாம், போஸ்டில் போய் உட்காந்துடலாம், நம்மளுடைய அரசு கனவு அப்படிங்கிறது இது மூலமாக தான் நம்ம செயல்படுத்திக்க முடியும் அப்படின்ட்டு ஒரு சிலர் இருப்பாங்க. ஏன்னா குரூப் 2ங்கும் போது உங்களுக்கு ப்ரிலிமினரி மெயின்ஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய போகும். ஸோ அதே மாதிரி இப்போ எப்படி நமக்கு குரூப் 2 நான் இன்டர்வியூ வந்து காலி பண்ணி விட்டாங்க. குரூப் 2 நான் இன்டர்வியூக்கு வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு எக்ஸாம் தான் இருந்துச்சு. அதை எப்படி நமக்கு வந்து பார்த்தோன்னா திரும்பவும் குரூப் 2வும் குரூப் 2Aவும் ஒன்றாக்கி அதுக்கு ப்ரிலிமினரி மெயின்ஸ் கொண்டு வர வச்சு, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நிறைய டிஎன்பிஎஸ்சி கிராமப்புறத்துலேருந்து படிக்கக்கூடிய மாணவர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஏழை எளிய மாணவர்கள் எல்லாருக்குமே அந்த குரூப் 2 அப்படிங்கிறது ஒரு எட்டா கனியா மாதிரி மாறிடுச்சு. கரெக்டுங்களா? நீங்கள் எவ்வளோ பேர் வேணால் யோசிச்சு பாருங்கள், ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். குரூப் 2 முன்னெல்லாம் வந்து பார்த்தோன்னா வருஷத்தில் 2 எக்ஸாம் இருக்கும், கம்பல்சரி இருக்கும். ஒன்று வந்து பார்த்தோன்னா குரூப் 4 இருக்கும், அப்போல்லாம் வந்து விஏஓ தனியாக இருக்கும், குரூப் 4 தனியாக இருக்கும், குரூப் 2 நான் இன்டர்வியூ தனியாக இருக்கும். குரூப் 2 இன்டர்வியூ கூட வந்து பார்த்தோன்னா எப்பயாவது தான் வரும், அதை பற்றி யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க. அப்போ வருஷத்தில் 3 எக்ஸாம் டக்கு டக்குன்னு 3 3 மாதத்துக்கு ஒரு டைம் எக்ஸாம் இருந்துகிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் 6 மாதத்துக்கு ஒரு எக்ஸாமாச்சும் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு எக்ஸாம் விட்டால் கூட யாரும் வருத்தப்பட மாட்டாங்க, அடுத்த எக்ஸாம் நோக்கி போயிடுவாங்க. ஏன்னா அடுத்த 6 மாதத்துல இன்னொரு எக்ஸாம் ரெடியாக இருக்கும், பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. குரூப் 2ங்கிறது எட்டா கனியாக மாறிடுச்சு. யாருக்குமே குரூப் 2 வந்து பார்த்தோன்னா இப்போ குரூப் 2 நமக்கு எலிஜிபிள் இருக்குது, நீங்கள் எல்லாரும் அப்ளை பண்ணி எழுதுறீங்க, அதெல்லாம் ஓகே தான். இதுக்கு முன்னாடி நான் இன்டர்வியூங்கிறது வெறும் டெஸ்ட் மாதிரி தான், குரூப் 4 மாதிரி தான் அதுவும் இருந்துச்சு. வினாத்தாலும் வந்து பார்த்தோன்னா அவங்க என்ன பேட்டர்னோ அது மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பாக அப்போ இருந்துச்சு. ஆனால் எப்போ அது எல்லாமே மாற்றி வேறு மாதிரி பேட்டர்ன் மாற்றிட்டு வந்தாங்களோ அப்போ அது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கிராமப்புற மாணவர்களுக்கு அது எட்டாக்கனியாக மாறிடுச்சு. அதே பேட்டர்ன் தான் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. நான் சொல்கிறது நல்லா கேட்டுங்க. அடுத்து நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இதே நிலை நீடிச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கும் குரூப் 4 வேலை கூட ஒரு எட்டாக்கனியாக தான் மாறும்.
இந்த உண்மையை நான் இப்போ சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. இதே 2 இயர்ஸ் கழித்து நான் இதே யூடியூப் சேனலில் நான் இருப்பேன். இதே உண்மையை நான் அப்பவும் சொல்வேன். இவ்வளோ சிரமப்பட்டு இப்போ நீங்கள் குரூப் 4 படிக்கிறீங்கல்ல, எவ்வளோ பேர் அப்ளை பண்ண ஒரு எக்ஸாம் இவ்வளோ தான் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு இருக்குல்ல. அப்போ இங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா, அதான் சொல்கிறேன், எல்லா மாணவர்களும் ஒரே மாதிரியான சமநிலையில் இருக்கக்கூடிய அறிவுகள் வந்து இருக்காது. சொல்லுவாங்கள்ல, அறிவுகள்லாம் என்ன அர்த்தம்? இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லா மாணவர்களும் வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, ஒருத்தர் ஆவரேஜாக படிக்கிறவங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா மினிமமாக படிப்பாங்க. அப்போ எல்லாருக்குமான ஒரு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு எக்ஸாமாக தான் அது இருக்கணும். அதனால தான் அவன் இந்த எக்ஸாம் சூஸ் பண்ணி வரான். அதாவது 10ஆம் வகுப்பு தரப்பில் போனால் நம்மளால் வந்து ஸ்கூல் புத்தகத்தில் 10ஆம் வகுப்பு தரப்பில் கேட்பாங்க. அப்போ அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணி நம்ம ஈஸியாக போஸ்டிங் வாங்கிடலாம். அப்படிங்கிறனால தான் ஈவன் டிகிரி முடிச்சிருந்தா கூட இங்கே வராங்க. கிராமப்புறத்துலேருந்து படிச்சிருந்தாலுமே கூட, ஒரு டிகிரி முடிச்சிருந்தா கூட ஓகே, நம்ம வந்து மெயின்ஸுக்கெலாம் போக முடியாது, கிளாஸ்லாம் போக முடியாது, இன்ஸ்டியூட்லாம் போக முடியாது, நமக்கு கைடன்ஸ் தேவை, வீட்டிலேருந்தே படிக்கிறது ரொம்ப சிரமம், ஸோ அதனால் நம்ம இதுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வராங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி மனநிலை இருக்காது இல்லைங்களா? வீட்டிலேருந்து படிக்கலாம், ஆனால் பேக்ரவுண்டில் ஒரு கைடன்ஸோ ஒரு சப்போர்ட்டிவோ யாருக்காவது இருக்கணும். இல்லாமலும் படிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பட் எல்லாருக்கும் ஒரே மாதிரி மனநிலை இருக்காது. 5 வரலும் ஒரே மாதிரி கிடையாது இல்லை. ஸோ இதே நிலை இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ ஏன் வந்து இதுக்கு ஒன்று ஒன்றா நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம்? இப்போ ரீ எக்ஸாம் வாய்ப்பு இல்லை, சான்ஸ் இல்லை, எல்லாம் what ever it is, நம்ம எதுவும் கேட்காம விட்டோம்னு வச்சுங்களேன், இங்கே என்ன ஆகும் தெரியுமா? இதே நிலை அப்படி நீடிப்பாங்க. குரூப் 2 இன்டர்வியூ, இப்போ குரூப் 2 எக்ஸாம் வரப்போது பார்த்தீங்களா, செப்டம்பர் 28 இதே மாதிரி நீடிச்சுன்னா குரூப் 2லேயும் வரும். அதுக்கு அடுத்த வருஷம் இதே இது அப்படி கண்டினியூ பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ஸ் அவுட் வந்து நம்ம இங்கே ஸ்ட்ராங்காக எதுவுமே பதிவு பண்ணலன்னா அப்கமிங் வரக்கூடிய எக்ஸாம்லேயும் அதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அது யாருக்கு பாதிப்பு? உங்களுக்கு தான் பாதிப்பு. இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, இப்போ இவ்வளோ கஷ்டமான ஒரு கேள்வி கேட்டது வந்து டிஎன்பிஎஸ்சி இன்ஸ்டியூட்டுக்கோ, அதாவது கோச்சிங் சென்டருக்கோ இல்லை யூடியூபருக்கு தான் பலத்த அடின்னு நினைக்கிறீங்க. கிடையவே கிடையாது. நல்லா கேட்டுங்க, எப்போ கொஷின்ஸ் வந்து கஷ்டமாக ரொம்ப டஃப்பாக கேட்குறாங்களோ, உங்களுக்கு எங்கேருந்து கேள்வி கேட்டிருக்காங்கன்னே தெரியல அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இது யாருக்கு பெனிஃபிட்னா யூடியூபருக்கும் கோச்சிங் சென்டருக்கும் இன்ஸ்டியூட்டுக்கும் தான் பெனிஃபிட். அது முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு இந்த பேசிக் திங் புரிஞ்சுங்க. இதனால் பாதிக்கப்படுறது யூடியூபரோ ஒரு அகாடமியோ ஒரு இன்ஸ்டியூட்டோ கிடையாது. அவங்களுக்கு இது பலம்தான். ஏன்னா வீட்டிலேருந்தே படிக்கலாம், படித்து பாஸ் பண்ண முடியுங்கிற ஒரு சூழ்நிலையை தாண்டி ஒரு கோச்சிங் சென்டர் போனால் தான் பாஸ் பண்ண முடியும், ஒருத்தருடைய கைடன்ஸ் இருந்தால் தான் பாஸ் பண்ண முடியும், ஒருத்தரோட டெஸ்ட் மெட்டீரியல், அதாவது அவுட் ஆஃப் புக்கை தாண்டி நிறைய போகுது, அப்போ மெட்டீரியல் இருந்தால் தான் பாஸ் பண்ண முடியுங்கிற சூழ்நிலை வந்துடும். செல்ஃபாக படித்தா முடியாது, யாராவது ஒருத்தரோட இது வந்து இருக்கணும், இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நமக்கு இருந்தால் தான், அவங்களோட ஒரு கைடன்ஸ் இருந்தால் தான் பண்ண முடியும். ஏன்னா மெட்டீரியலாக வெளியில் அங்கங்கே இருக்கும், நம்ம எப்படி தேடி கண்டுபிடிச்சி படிக்கிறது? ஒரு பேட்சுக்குள்ளே சேர்ந்தோம்னா எல்லாமே கொடுத்துருவாங்க, ஒரு இன்ஸ்டியூட் போனால் எல்லாமே கொடுத்துருவாங்க, புக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ எல்லாத்தையும் தொகுத்து கொடுக்கக்கூடிய புக்கு இப்போ பாருங்க, இப்போ சிலபஸ் மாற்றும் போது எல்லாமே புக்கு வாங்குறோம்ல, புக்கு வாங்கியாகணும்னு ஒரு கட்டாயம் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸ்கூல் புக்கை தாண்டி இப்போ நிறைய புக்கு வாங்கணுங்கிற ஒரு கட்டாயம் வந்துருச்சா? பிரிண்ட் போடணுமா, ஜெராக்ஸ் போடணுமா? அப்போ இதெல்லாம் கேள்வி எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது நமக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு இடத்துல ஜாயின் பண்ணுவோம். ஸோ இது யாருக்கு பெனிஃபிட்டு? இன்ஸ்டியூட்டுக்கு பெனிஃபிட் தான், யூடியூபருக்கு பெனிஃபிட் தான், கோச்சிங் சென்டருக்கு பெனிஃபிட் தான். இதனால் பாதிக்கப்படுறது மாணவர்கள் நீங்கள் தான். இங்கே நாங்கள் வந்து யாருக்கும் குரல் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது.
அதுவும் இல்லாமல் நடந்து முடிஞ்ச எக்ஸாமுக்கான ஒரு தீர்வுக்காக மட்டும் நாங்கள் இங்கே பேசலை, அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்லேயும் அதே மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு தான் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கோம். யோசிக்கணும், இவங்க இப்போதைக்கு விட மாட்டாங்கடா இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அசால்ட்டாக விட்டோம்னா இது அடுத்த எக்ஸாம்லேயும் அதே மாதிரி பண்ணுவாங்க. அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ல அதே மாதிரி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே என்ன ஆகிடும், டிஎன்பிஎஸ்சி மெம்பர் யார், Raju sir, father Raj, news 18 ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு பார்த்தீங்களா? அதாவது அதிக தகுதி இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது என்னென்னா அதிகமாக படிச்சிருப்பாங்களே, பிஜி டிகிரி முடிச்சிருப்பாங்க, பிஹெச்டி முடிச்சிருப்பாங்களே, அவங்கெல்லாம் குரூப் 4ல் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கேள்விகளும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம தரமாக தானே எடுத்தாகணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு பார்த்தீங்களா? அங்கே இருக்குது நமக்கான ஆப்பு. கிராமப்புற மாணவர்களுக்கு அங்கே தான் மிகப்பெரிய ஒரு ஆப் இருக்குது. அப்போ அவங்களுடைய டார்கெட் என்ன, இந்த ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து ஆட்களை எடுக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த ஜென்ரேஷன் எடுக்கிற மாதிரினா இப்போ கிராமப்புற மாணவர்களை வந்து வரக்கூடாதா? அவங்க என்ன ஆதி காலத்திலே இருக்கிறாங்க, அவங்களால முடியாதுன்னு தான் ஒரு 10th குவாலிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துல போட்டி போடுறாங்க, படிக்கிறாங்க. இங்கே வந்து நீங்கள் பிஹெச்டி ஸ்டாண்டர்டில் எந்த விதத்தில் கேள்வி கேட்கலாம். இதை நிலை நீடிச்சிச்சின்னா அவங்க இன்டெரக்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அசிஸ்டன்ட் போஸ்டிங் கூட, ஒரு குரூப் 4 அசிஸ்டன்ட் போஸ்டிங் கூட நாங்கள் பிஹெச்டி ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை தான் எடுப்போம், அவங்க தான் எங்களுக்கு செட் ஆவாங்க. இன்டைரக்டாக நம்ம அந்த 10th 12th குவாலிஃபிகேஷனில் இருக்கிறவங்க ஒரு பேசிக்காக இவ்வளோ தான் நம்மளால் முடியும்னு நினைக்கிறவங்கள அப்படி என்ன பண்ணுறாங்க, அப்புறப்படுத்தி இவங்க மட்டும் எங்களுக்கு போதும், இந்த டேலண்ட் இருக்கிறவங்க எனக்கு போதும், ஹையஸ்ட் டிகிரியில் இருக்கிறவங்க அவங்களோட மைண்ட் தாட்டுக்கு யோசிக்கிற அளவுக்கு இருக்கிறவங்க மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக சொல்கிற மாதிரி இருக்குது. இது நான் சொல்கிறது வந்து நீங்கள் கேட்கலாம், ஏன் அவங்களோட போட்டி போட்டு இவங்க எடுக்க வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரியாலிட்டி நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ரியாலிட்டி உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் வீடியோ பதிவு பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும், உங்களோட போட்டியாளர்கள், சக போட்டியாளர்கள் எல்லாருக்கும் ஏற்புடையதாக இருக்கணும். அந்த எக்ஸாம் எல்லாருக்கும் ஏற்புடையதாக இருக்கணும். இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணிட்டு இருந்த பாரம்பரியம்ங்கிற ஒன்று இருக்குல்ல, 10ஆம் வகுப்பு தரேன்னா என்ன பண்ணாங்க, ஸ்கூல் புத்தகத்தில் தான் கேட்டாங்க. இப்போ அதை தாண்டி எங்கெங்கேயோ போகிறாங்கன்னா, ஸோ இது வந்து என்னது, ஒரு டிகிரி முடித்தவங்க, ஒரு பிஹெச்டி வந்து டிகிரி முடித்தவங்க, ஒரு ரிசர்ச் பண்ணுற அளவுக்கு ஒரு டேலண்ட் இருக்கிறவங்க எங்கெங்கே கேட்டிருக்காங்க, ரிசர்ச் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சயின்டிஃபிக்காக எவ்வளோ வேணால் பண்ணலாம். அது எல்லாராலையும் பண்ண முடியுமா? நான் இப்போ சயின்டிஃபிக்காக யோசிக்கிறேன், நான் எம்சிஏ பண்ணியிருக்கேன், நான் சயின்டிஃபிக்காக யோசிப்பேன், எப்படி வேணால் நான் வந்து இதை டேக்கிள் பண்ணி ஸ்மார்ட் ஒர்க் யூஸ் பண்ணி நான் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். எல்லாத்துக்கும் அதே மாதிரி இருக்குமா? ஏன்னா இது 10ஆம் வகுப்பு தரம். அவனுக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இருந்துச்சுன்னா அவன் வந்து குரூப் 1 எழுதுவான், யூபிஎஸ்சிக்கு போவான், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் போவான். அவனால் ஓகே, நமக்கு வந்து ஒரே ஒரு டெஸ்ட்டில் பாஸ் பண்ணி உள்ளே போயிடணும். நமக்கு சூழ்நிலை அப்படி, எல்லாருக்குமே சூழ்நிலை, யாராலும் முடியாதுலாம் கிடையாது, எல்லாருக்கும் சூழ்நிலை, வேறு வழி இல்லை. மெயின்ஸ்லாம் போகிற அளவுக்கு நமக்கு வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து டைம் கொடுக்க மாட்டாங்க, அமௌண்ட்டு நம்ம செலவு பண்ண முடியாது.
அதை நம்பி நம்ம பாஸ் பண்ணவும் முடியாதுங்கிறது ஒரு சிலருக்கு தெரியும். இப்போ குரூப் 1க்குள்ள போஸ்டிங் கம்மி, யாராலையும் முடியாதுன்னு நான் சொல்ல கிடையாது. ஏன்னா சூழ்நிலை நம்மளை வந்து அந்த அந்த இடத்துல போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கோ, இப்போ குரூப் 1க்குள்ள படிக்கணும்னா கைடன்ஸ் கண்டிப்பாக தேவைன்னு எதிர்பார்ப்போம். நமக்கு என்ன ஏதுன்னு சொல்லணும். ஒரு யூடியூப்பில் பார்த்து கூட படிக்கலாம். பட் அந்த டெஸ்ட்டு போடுறதுக்கு அது எப்படி எழுதுறது, டிஸ்கிரிப்டிவ் பேப்பரில் எப்படி எழுதுறது, இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு இடத்துல யாராவது ஒரு கைடன்ஸ் இருந்தால் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணி பாஸ் பண்ண முடியும். அதுக்கான நேரங்களும் நமக்கு எடுத்துக்கும். மினிமம் 1 இயர் அதுக்கான ப்ரிப்பரேஷனுக்கு நேரம் எடுத்துக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு இல்லாதனால தான் நம்ம குரூப் 4க்கு வராங்க நிறைய பேர், வேக்கன்சி அதிகம். ஸோ முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு இது அவ்வளோதாங்க சார் அப்படின்னு நீங்கள் ஓகே, நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் படிங்க, அதில் யாரும் தப்பு சொல்ல கிடையாது. பட் இது சம்மந்தமாக பேசுகிறவங்களுக்கு நீங்கள் அதை சொல்லாதீங்க. சார் போதும் சார் விட்டுருங்க, இதை பற்றி பேசினா இப்போ நீங்கள் இதை பற்றி பேச வேணாம்னு சொல்கிறீங்களா, இதே மாதிரி குரூப் 2 முடிஞ்சதுக்கப்புறம் பேசுன்னு சொல்லுவீங்க நீங்கள். நான் இப்போ சொல்கிற எழுதி வச்சுங்க, இதே குரூப் 2 எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் சார் இதை பற்றி பேசுங்க சார், திரும்ப இப்படியே கேட்டாங்க இதை பற்றி பேசுங்கம்பிங்க. அப்போ பேசி பிரயோஜனமே கிடையாது. அதுக்கு அடுத்த வருஷம் இதே இப்போ நம்ம கேட்காம விட்டா அட்லீஸ்ட் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்லேயாச்சும் அவங்க சேஞ்ச் பண்ண பார்ப்பாங்க. இல்லைன்னு வச்சிங்களேன் இது தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கணும். அதனால முதல்ல புரிஞ்சுக்கங்க. நம்ம இந்த மாதிரி பாயிண்டாக கேள்வி கேட்க ஆரம்பிக்கலைன்னா அவங்க அதே இதை தான் என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப அவங்கள நியாயப்படுத்துறதுக்காக பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ இதுக்கே வந்து குரூப் 2 கொஸ்டின் பேப்பர் எடுத்திருப்பாங்க, எடுத்து இந்த கொஸ்டின் தான் செட் பண்ணியிருப்பாங்க. அப்போ எல்லாமே அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பிரிண்ட் கொடுப்பாங்க. அப்போ என்னென்னா இந்த இடத்துல நல்லா தெரிஞ்சுக்கங்க, அப்போ அவங்க செட் பண்ணிட்டாங்கன்னா அதை சேஞ்ச் பண்ணி ஆகணும். அந்த இதே மாதிரி நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து அவுட் ஆஃப் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் பிஹெச்டி ஸ்டாண்டர்டுக்கு எடுத்திருந்தாங்கன்னா சேஞ்ச் பண்ணணும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் கற்றுக்கிட்டு இருக்கோம். இல்லைனா வரக்கூடிய குரூப் எக்ஸாமும் இதே நிலை தான் நீடிக்கும், இதே மாதிரி தான் இருக்கும். லக்குங்கிற ஃபேக்டர் அங்கே வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. யார் என்ன சொன்னாலும் லக்குங்கிற ஃபேக்டர் அங்கே டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். ஏன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் ரொம்ப அதிகமாக எங்கேருந்து கேட்டிருக்கானே தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் லக் ஃபேக்டர் கண்டிப்பாக ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னொன்று, உங்களோட மனநிலை என்ன தெரியுமாகும், இந்த எக்ஸாம் மேலே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, இனிமேல் இங்கெல்லாம் படித்தா என்ன தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தாலும் வேலை கிடைக்குமாங்கிற ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டு இருக்குல்ல, அது நம்மளை வந்து இயல்பாக இயங்கவே விடாது. நான் இது ரியாலிட்டி நான் சொல்கிறேன், அதுக்காக தான் சொல்கிறேன். வரக்கூடிய குரூப் டூலையாச்சும் உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு தான் ஆகணும். அது பண்ணுறவங்களையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டாதீங்கன்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் அதை பண்ணுறாங்க, ஆனால் நீங்கள் மட்டம் தட்டுறீங்க, அதை பண்ணாதீங்க. ஓகேங்களா? அது பண்ணுறதுனால இங்கே யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரி இன்ஸ்டியூட்டு கோச்சிங்கு எல்லாம் என்ன சொன்னாலும் அதுதான். அதனால் அவன் நீங்கள் கொஸ்டின் கஷ்டமாக கேட்டால் லாபம் அவங்களுக்கு தான். அது முதல்ல தெரிஞ்சுங்க. யாரும் எங்களுக்கு இங்கே ஆப் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. கொஸ்டின் ஈஸியாக கேட்டால் தான் நீங்களே ஈஸியாக வீட்டிலேருந்தே படிக்கிற அளவுக்கு இருந்தால் அப்போ தான் யாரும் ஜாயின் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி இருக்கும்போது எல்லோரும் தான் ஜாயின் பண்ணி, இதான் எங்களுக்கு பெனிஃபிட்டு. புரியுதுங்களா? அவுட் ஆஃப் புக் மெட்டீரியல் கொடுப்போம், அதை கொடுப்போம், இதை கொடுப்போம்னு சொல்லி எப்படி வேணால் அட்மிஷன் போட்டுக்கலாம். அது ஆனால் இங்கே அது கிடையாது. ஆல்ரெடி படித்து கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து படித்தா பார்த்தீங்களா, அவனுக்கு அவர் ஒரு தீர்வே இல்லையே இங்கே.
கஷ்டப்பட்டு படித்தவனுக்கு இங்கே சொல்யூஷன் இல்லாமல் போயிடுச்சு, அதுக்கும் சேர்த்து கற்றுக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய நீங்கள் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்லையாச்சும் உங்களுக்கு இருக்கணும், அதுக்கும் சேர்த்து தான் கற்றுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமான சொல்யூஷனை தான் இங்கே கற்றுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இது பார்த்திங்கன்னா மெயினாக இது சொல்ல வந்தது என்னன்னா, சாரி இங்கே பாருங்கள், நமக்கு வந்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க 22ஆம் தேதி, அதாவது நேற்று, சாரி முந்தா நேற்று நினைக்கிறேன். ஓகே, இதில் பாருங்கள், நமக்கு OMR சீட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. எப்போ? 09, அதாவது ஜூன் 6ஆம் தேதி, சார் ஜூன் 9ஆம் தேதி 2024 போன குரூப் 4ல் நடந்த OMR சீட்டு இப்போ டவுன்லோட் பண்ணிக்கலாமா? இப்போ டவுன்லோட் பண்ணி நாங்கள் என்ன பண்ணுறது? இது என்ன இது எதுக்காக இந்த அறிவிப்பு கொடுத்தாங்கன்னே தெரியல. அதாவது டிஎன்பிசியோடைய சர்ச்சைக்கு பதில் சொல்லக்கூடிய அந்த ப்ரெஸ் ரிலீஸோடு சேர்ந்து இது ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நம்மளை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறாங்களாம் இதோடு சேர்ந்து. நீங்கள் வந்து OMR, எதுக்கு OMR சீட்டு? எதுக்கு OMR சீட்டு? கல்யாணம்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போய் அவன் குழந்தையே பெற்று அவன் வந்து அடுத்த ஸ்கூலில் வந்து குழந்தையே சேர்த்துட்டான். இப்போ போய் வந்து நாங்கள் கல்யாணத்துக்கு வந்து கிஃப்ட் வைக்க வரோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது எப்படி இருக்குன்னா, அவன் போஸ்டிங்கே போய் உக்காந்துட்டான், எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்து போஸ்ட்லேயே போய் உக்காந்துட்டான். இப்போ இதை ரிலீஸ் பண்ணி இதை வச்சு நாங்கள் என்ன பண்ண, டவுன்லோட் பண்ணி என்னத்தை நாங்கள் செக் பண்ண முடியும்? செக் பண்ணி என்னத்தை நாங்கள் வந்து கேட்க முடியும் உங்ககிட்ட? இது என்னது? இது ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி நீங்கள் ரிலீஸ் பண்ண, ரிசல்ட்டுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணியிருக்கணும், போஸ்டிங் போகிறதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருக்கணும். அப்போ யாராவது கேள்வி கேட்பாங்க. அப்போ அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக? இப்போ இது பண்ணுறதுல ஏதாவது பிரோஜனம் இருக்குங்களா? ஒன்றுமே கிடையாது. இது பண்ணுறதுல ஒரு பிரோஜனமும் கிடையாது. இப்போவே கடைசி நடந்து முடிஞ்ச எக்ஸாமுக்கான OMR result முடிஞ்சு ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. இது எப்போ முடிஞ்சு போஸ்டிங்கே போய் சம்பளமே வாங்கிட்டான், 2-3 மாதம் சம்பளமே வாங்கிட்டான். இப்போ போட்டு ஒரு பிரோஜனமும் கிடையாது. இதெல்லாம் எதுக்காக கண் துடைப்புக்கு பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ எல்லா விஷயமும் உற்று நோக்குனா அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்னன்னு உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இது உங்களை பயன்படுத்துறதுக்காகவோ நீங்கள் படிக்கிறத வந்து நெகட்டிவாக இல்லை மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்காக நான் பேசலை. இதே இது வந்து நீங்கள் வந்து பின்னாடி உங்கள் மனதில் வந்து பார்த்தோன்னா வேறு மாதிரியான சேஞ்ச் வரும். ஓகேங்களா? நம்ம கேள்வி கேட்காம இருந்தோம்னா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. அது உங்கள் மேலே டிஎன்பிஎஸ்சி மேலே உங்களுக்கு இருந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுட்டே இருக்கும். இப்போவே கிட்டத்தட்ட எவ்வளவோ குறைஞ்சிருச்சு. அதை இழுத்து பிடிச்சி இழுத்து பிடிச்சி நம்ம மேலே கொண்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் இன்னும் நான் போச்சு அப்படின்னா இன்னும் இதுக்கு மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடும். அப்போ இங்கே யார் படிக்க வருவாங்கன்னா அந்த நார்மலாக படிக்கக்கூடிய ஆஸ்பிரண்ட், ஒரு கிராமப்புறத்துலேருந்து வரக்கூடியவன், தன்னாலேயும் முடியும், நான் என்னாலேயும் கிராம ஒரு எக்ஸாம் வந்து பார்த்தா பாஸ் பண்ண முடியும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கும். அப்புறம் எல்லாம் அங்கங்கே இருக்கிறவங்க அப்படி கொஞ்சம் ஓரளவு நாலேஜபிளாக இருக்கிறவங்க, நான் நாலேஜுங்கிறது எதை வச்சு சொல்கிறேன்னா, கிராமப்புற மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா எல்லாத்துலேயும் போட்டி போட மாட்டாங்க. ஒரு சிலருக்கு நான் சொல்கிறேன், எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். ஒரு சிலருக்கு வந்து ஓகே ஒரே ஒரு டெஸ்ட் எழுதி நம்ம உள்ளே போயிடலாம். ஏன்னா சூழ்நிலை, அவங்க சுச்சுவேஷன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, வேலைக்கு போயிட்டு வந்து படிப்பான், குடும்பஸ்தனாக இருப்பான். அவனால் வந்து ஒரு பெரிய எக்ஸாம் வந்து எழுதி பாஸ் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் இந்த ஒரு எக்ஸாம் ஆச்சும் வேலைக்கு போயிட்டு வந்து 2 மணி நேரத்தில் படித்து பாஸ் பண்ணிடலாம், போயிடலாம் அப்படின்னு நினைப்பான். பேச்சுலராக இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை, என்ன வேணால் ட்ரை பண்ணலாம். கிராமப்புறத்துலேருந்து வரவங்க பேச்சுலர் எவனா வேணால் ட்ரை பண்ணலாம். பட் ஹவுஸ் ஒய்ஃப் இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா அதிகபட்சம் குரூப் 4, குரூப் 2, குரூப் 4 தான். குரூப் 1க்குலாம் வந்து பேக்ரவுண்டில் கொஞ்சம் சப்போர்ட் இருக்கணும், ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும், எல்லாமே சப்போர்ட் இருந்தால் பண்ணலாம். ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் எங்கே எதுவுமே பண்ண முடியாது. அதுதான் இங்கே மைனஸு. அது முதல்ல தெரிஞ்சுங்க.
நான் திரும்பவும் சொல்கிறேன், இதோட நிலை நீடிச்சிச்சுன்னா பாதிக்கப்படுறது ஏழை எளிய மாணவர்களும் கிராமப்புற மாணவர்கள் தான் அதிகமாக. இதுதான் உண்மை, இதான் ரியாலிட்டி. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? எப்போ போல நீங்கள் குரூப் 2 படிங்க, எல்லாருமே படிங்க. பட் கேள்வி கேட்குறவங்களும் நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும், சரிங்களா? இது உங்களுக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், சரிங்களா? Thank you.